உலகமெங்கும் இருக்கக்கூடிய என் அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு தஞ்சை பழனி ராஜகுரு ஜோதிடரின் அன்பான வணக்கம். அதாவது ஆகஸ்ட் மாதத்தில் கன்னி ராசியில் ஜனனமான உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது பார்த்திங்கனாக்க உங்களுடைய ராசிலே வந்து பார்த்திங்கன்னா கேது பகவானுடைய சஞ்சாரம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம கேது. அப்போ இந்த ஜென்ம கேது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க சில நன்மைகளையும் செய்து சில தீமைகளையும் செய்து கௌரவத்தை கொடுக்கும், புகழை கொடுக்கும், அந்தஸ்தை கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கனாக்க சில உடல் உடல் ரீதியான சில பிரச்சனைகளையும் கொடுக்கும். அந்த ஜென்மகேது காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கனாக்க நமக்கு வந்து நன்மை தீமை இரண்டுமே கலந்து தான் நடக்கும். ஆகையினால இந்த ஜென்மகேது கவனத்தோடு நீங்கள் செயல்படணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல தான் இந்த கேது பகவானுடைய சஞ்சாரம் இருக்குது. அதாவது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான். அப்போ அந்த ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நன்மையே நடக்கும். இருந்தாலும் விரயம், அலைச்சல் இப்படியாப்பட்ட ஒரு நிலைமையை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு. அப்போ இந்த ஏழாம் இடத்துல அந்த ராகு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருக்காங்க. அப்போ இந்த ஏழில் ராகு இருக்கும்போது நம்மளுடைய நண்பர்கள், உறவினர்கள், மனைவி எல்லாருக்கிட்டையுமே கொஞ்சம் கவனமாக இருந்து வரணும். இதுதான் இந்த மாதத்துடைய நிகழ்வு. அதாவது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குருவும் செவ்வாயும் ஒன்பதாம் இடத்துல இருக்காங்க. அப்போ குரு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்ததே பட்டம், பதவி, புகழ், அதிகாரம், செல்வாக்கு, சுபகாரியம் இது எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து ரைட் மார்க். அதாவது வந்து சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பதவி கிடைக்கும், சிலருக்கு வந்து பார்த்திங்கனாக்க புகழ் கிடைக்கும், சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்தஸ்து கிடைக்கும், சிலருக்கு வந்து கௌரவம். இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவால் பட்டம், பதவி, புகழ், அதிகாரம், செல்வாக்கு, சுபகாரியங்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா திருமணத்துக்காக வந்து எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் வந்து நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு வெற்றி. இவ்வளோ காலம் அமையாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லா பேருக்குமே அமையும். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதோட மட்டுமல்லாமல் செவ்வாய் பகவானும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு மங்கள யோகமாக இருக்காங்க. அப்போ குரு மங்கள யோகம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வளங்களும் பெற்று நல்ல செல்வ செழிப்பாக இருக்கணும் அப்படிங்கக்கூடிய இந்த யோகம்தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரியன், புதன், சுக்கிரன். அப்போ இவங்க எல்லாமே வந்து புத ஆதித்ய யோகம். பதினோராம் இடத்துல சூரியன், புதன், இது எல்லாமே வந்து உங்களுக்கு புத ஆதித்ய யோகமாக இருக்குது. ஆக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நன்மையே அதிகமாக இருக்கும். எண்பது விழுக்காடு வந்து பார்த்திங்கன்னா நன்மைகள் மட்டுமே நடக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு மாதம் தான். ஆகையினால வந்து பார்த்திங்கனாக்க இந்த கன்னியா ராசியில் ஜனனமான உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு செல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து யாரை நம்பிக்கையோடு நீங்கள் செல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்க வேலை வாய்ப்புக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு, பிஸ்னஸ் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் ஒரு மேன்மையான நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து புத்திர பாக்கியம் ஏற்படும். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்கின்றன. ஆகையினால் வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு செய்து கொள்வது சிறப்பான ஒன்று. திருப்பதி, அனுமான், பெருமாள் இது போன்ற தெய்வங்கள் நீங்கள் வந்து வழிபாடு செய்து வருவீர்களேயானால் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெற்று மிகுந்த செல்வ வளங்களோடும் செழிப்போடும் புகழோடும் அந்தஸ்தோடும் கௌரவத்தோடும் உங்களுக்கு வாழ்வதற்கான ஒரு அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையான ஒரு மாதம். அதாவது வந்து பார்த்திங்கனாக்க இந்த போகர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்கள். உண்மையான ஜோதிடம், நன்மையான ஜோதிடம், நம்பிக்கையான ஜோதிடம், வாழ்க்கை வளப்படுத்தக்கூடிய ஜோதிடம். நான் சொல்லக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையை வந்து நாம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.